இன்னொரு விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த குழந்தை சம்பந்தமான ஒரு பார்வையில சில பேருக்கு அல்லாஹ் குழந்தையே கொடுக்கல என்ற உடனே நம்ம வாழுகிற நாட்டுல பிற சமுதாய மக்கள் என்ன செய்யறாங்கன்னா, இன்னொரு மற்றவர்களுக்கு பிறந்த குழந்தையை அல்லது அநாத விடுதியில வளரக்கூடிய குழந்தைகளை தத்து எடுத்து வளர்க்கக்கூடிய ஒரு வழக்கம் நம்ம நாட்டுல மற்ற சமுதாய மக்கள்கிட்ட இருக்கிறது. அதை பார்த்து விட்டு நம்முடைய முஸ்லீம்கள் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அவங்களும் தத்து எடுத்து வளர்க்க, நமக்கு தான் குழந்தை இல்லையே, அதனால தத்து எடுத்து வளர்த்தோம்னா அது பிள்ளையாயிரும் அப்படின்னு நினைத்து தத்து எடுக்கலாம்ங்கிற ஒரு எண்ணத்துக்கு வருகிறார்கள். சில பேர் வளர்க்கவும் செய்கிறார்கள். அப்ப தத்து எடுத்து வளர்த்தல் என்பதை நம்ம எப்படி எடுத்துக்கொள்வது, இஸ்லாமிய பார்வையில அதை எப்படி எடுத்துக்கொள்வது அப்படின்னு சொன்னா, திருமறை Quran ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒமா ஜஅல 33வது அத்தியாயம் அஹ்ஸாப்ல 4வது வசனத்துல 5வது 6வது வசனத்துல இந்த சட்டங்களை வரிசையா அல்லாஹ் சொல்றான். அதுல என்ன சொல்றான்னு கேட்டா, ஒமா ஜஅல அத்இயாக்கும் அப்னாஅக்கும், உங்களுடைய நீங்கள் எடுத்து வளர்த்தவர்களை உங்களுடைய பிள்ளைகளாக அல்லாஹ் ஆக்கவே இல்லை. நீங்க ஒருத்தர் எடுத்து வளர்த்தீங்க என்று சொன்னா அது உங்க பிள்ளையாக ஆக முடியாது. ஸாலிக்கும் கவுலுக்கும் பி அஃவாஹிக்கும், இது உங்கள் வாய்களால் சொல்கிற வெறும் வார்த்தை. வல்லாஹு யகூலுல் ஹக், அல்லாஹ் சத்தியத்தையே சொல்கிறான். வஹுவ யஹ்தி சபீல், அவன் தான் நேரான பாதையை காட்டுகிறான் அப்படின்னு சொல்லி ஒரு குழந்தையை எடுத்து நம்ம வளர்த்தோங்கிற காரணத்தினால அது நம்முடைய பிள்ளையாக ஆக முடியாது, நாம அதனுடைய தந்தையாகவும் ஆக முடியாது. ஆக முடியாதுங்கிறது மட்டுமல்ல, அப்படி அழைப்பதை கூட திருமறை Quran தடுக்கிறது. ஒரு யாரோ ஒரு பிள்ளை எடுத்து வளர்த்துட்டு நம்ம பிள்ளைன்னு சொல்லுவது, ஊர் மக்கள் எல்லாம் சொல்லுவது இன்னாரு பிள்ளைன்னு சொல்லி, யாருக்கும் பிறந்த ஒருத்தனை பிறக்காத ஒரு அந்நியனை காட்டி இவருடைய பிள்ளை அவருடைய பிள்ளைன்னு சொல்வதற்கு பாருங்க, இது கடுமையான ஒரு கண்டனத்துக்குரிய குற்றமாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். உதுஓஹும் லி ஆபாயிஹிம், அவர்களை அவர்கள் பெற்ற தந்தையின் பெயரால் தான் நீங்கள் அழைக்க வேண்டும். ஒருத்தனை அழைக்கிறதா இருந்தா அவனை பெற்ற தகப்பன் யாரோ அவனை சொல்லி அவனுடைய மகன் என்றுதான் அழைக்க வேண்டும். ஹுவ அக்ஸது இன்தல்லாஹ், அதுதான் அல்லாஹ்விடத்திலே நீதியானது, அல்லாஹ்விடத்திலே அதுதான் நேர்மையான பார்வையா இருக்கிறது. இல்லம் தாளமோ ஆபாகும், தகப்பன் யார் என்று தெரியலன்னு வைங்க, ஒரு அனாதை ஆஸ்பத்திரியில இருந்து எடுத்து வளர்க்கிறோம், தகப்பன் தெரியல, அப்ப கூட ஏன் பிள்ளைன்னு சொல்லக்கூடாதான். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இல்லம் தாளமோ ஆபாகும், அவர்களுடைய தந்தைமார்கள் யார் என்று உங்களுக்கு தெரியவில்லை என்று சொன்னால் அவர்கள் உங்களுடைய கொள்கை சகோதரர்கள் சொல்லுங்க. நம்ம சகோதரன், கொள்கை சகோதரன், மார்க்க சகோதரன், Islam ங்கிற அடிப்படையிலான சகோதரத்துவம் எங்க ரெண்டு பேருக்கு இருக்குன்னு சொல்லணுமே தவிர தகப்பன் தெரியலைங்கிற காரணத்துக்காக கூட என்ன செய்யக்கூடாது, நான் தான் தகப்பன்ற கூடாது. அப்ப இது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்டிக்கிறான். 33 அதே 33வது அத்தியாயத்துல 4, 5, 6 அந்த வசனங்கள்ல சொல்லும் பொழுது உதுவாஹும் லி ஆபாயிஹிம், அவர்களை அவர்கள் தந்தையின் பெயரால் அழையுங்கள், அக்ஸத்து இந்தல்லா, அதுதான் அல்லாஹ்விடத்துல ரொம்ப நேர்மையானதாக இருக்கிறது. இப்ப இல்லம் தாளமோ ஆபாகும், தகப்பன் யார் என்று உங்களுக்கு தெரியவில்லையானால் பொய்குவானுக்கும் பித்தீன், அவர்கள் உங்களுடைய மார்க்க சகோதரர்கள், உங்களுடைய பிள்ளை இல்ல, நீங்க தகப்பனும் இல்ல அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இது எதுக்காக வேண்டியது அருளப்பட்டுச்சுன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒருத்தரை எடுத்து வளர்க்கிறாங்க. யாரு? ஜெயித் பின் ஹாரிசா என்பவரை எடுத்து, ஹாரிசா என்பவருடைய மகன் ஜெயித் என்பவரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து வளர்க்கிறாங்க. அப்படி வளர்க்கிற நேரத்துல இந்த ஜெயிதை பற்றி ஊர் மக்கள்லாம் என்ன பேசிக்கிறவாங்கன்னு கேட்டா, முகமதுடைய மகன் ஜெயிதுன்னு தான் பேசிக்கிறாங்க. ஜெயிதை எடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்த்த காரணத்தினால ஊர்ல எல்லாம் என்ன பேசிக்கிறாங்கன்னு கேட்டா, சஹாபாக்கள் வரைக்கும் ஆரம்ப காலத்துல Islam த்தை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்கள் வரைக்கும் என்ன பேசிக்கிறாங்கன்னு கேட்டா, அன்ன ஸைத் இப்னு ஹாரிசா மௌலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் விடுதலை செய்யப்பட்ட ஸைத் இப்னு ஹாரிசா என்பவரை வந்து மா குன்னா நதுஊஹு இல்லா ஸைத் இப்னு முஹம்மத், ஸைத் இப்னு முஹம்மத், முஹம்மதுடைய மகன் ஸைத் என்றுதான் நாங்கள் கூப்பிட்டு வந்தோம். ஹத்தா நஸலல் Quran உதுஊஹும் லி ஆபாயிஹிம் ஹுவ அக்ஸது இந்தல்லாஹ், அவர்களை அவர்களின் தந்தையின் பெயரை சொல்லியதான் நீங்கள் அழைக்க வேண்டும் என்ற Quran உடைய வசனம் இறங்குற வரைக்கும் முகமதுடைய மகன் ஜெயிது என்றுதான் நாங்கள் சொன்னோம். அதுக்கு பின்னுதான் ஜெயிது பின் ஹாரிசா, ஹாரிசாவுடைய மகன் ஜெயிது என்று நாங்கள் சொல்ல ஆரம்பித்தோம் அப்படின்னு சஹீஹுல் புகாரியில 4782வது Hadhees இல் இது வருகிறது. 4782வது Hadhees இல் என்ன வருதுன்னு கேட்டா, ஜெயித் பின் ஹாரிசா அவர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து வளர்த்த காரணத்தினால ரசூலுல்லாஹ்வுடைய மகன் ஜெயிது என்றுதான் நாங்கள் சொல்லிக் கொண்டு இருந்தோம். அல்லாஹ் வந்து 33:4 வசனத்துல தடுத்த பிறகு நாங்க அப்படி சொல்றது கிடையாது அப்படின்றது வருது. வேற என்ன விளங்கி விடுறோம்னு கேட்டா, குழந்தை இல்லை என்ற காரணத்திற்காக நீங்க ஒருத்தரை எடுத்து வளர்த்தா அது உங்க குழந்தை ஆகாது, நீங்க அதுக்கு தகப்பன் ஆக மாட்டீங்க, சட்டப்படி ஆக மாட்டீங்க. அப்படி கூப்பிடுவது கூட தப்பு, வாயினால சொல்வது கூட தப்பு என்று திருமறை Quran ல இருந்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் Hadhees ல இருந்தும் தெரிகிறது. இதுல இன்னொரு சில விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். வளர்க்கிறதே தப்பா?
அதாவது வளர்த்தா பிள்ளையாக மாட்டாங்க, அது ஓகே. வளர்க்கிற ஒரு பிள்ளை எடுத்து வளர்க்கிறது தப்பா? வளர்க்கிறது தப்பே கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த ஸைத் இப்னு ஹாரிசாவை எடுத்து வளர்த்தாங்க. அவருக்கு பிறகு அவருடைய மகன் உசாமாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புள்ள மாதிரி அந்த வளர்ப்பு மகனுடைய மகன் உசாமா, உசாமாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப நினைஞ்சுவாங்க. ஹிப்பு ரசூலுல்லாஹ்னு சொல்லப்படுகிறது. ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப நேசத்துக்குரிய பேரன் மாதிரி, பேரன் சொல்லக்கூடாது, அந்த மகன் வளர்ப்பு மகன் ஒரு வச்சுட்ட காரணத்தினால இவர் பெற்ற பிள்ளை உசாமாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப அதிகமாக நேசித்திருக்கிறார்கள். ஒரு பொன் ஒரு ஹுசைமா கோத்திரத்துடைய ஒரு பெண்மணியை திருடிய பிறகு அவங்களுக்கு தண்டிக்க போறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கையை வெட்டுறது தண்டனை திருட்டுக்கு. அப்ப அந்த கூட்டத்தாரெல்லாம் யாரை அனுப்ப பார்த்தாங்க தெரியுமா? உசாமாவை அனுப்புனா தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்பாங்க. உசாமா ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியமான ஆளு, அதனால உசாமாவை நம்ம ரெக்கமெண்டுக்கு அனுப்புவோம்னு அனுப்புனாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணிட்டாங்க. அப்பவும் கேட்கல, சட்டத்தை வந்து யாருக்கும் வளைக்க மாட்டாங்க. நீ என்னப்பா அல்லாஹ்வுடைய சட்டத்து விஷயத்தை மாத்திருக்கு என்கிட்ட ரெக்கமெண்ட் வந்திருக்கிறியா நீ அப்படின்னு உசாமாவை கண்டித்தார்கள். அது ஒரு விஷயம். மக்கள் எல்லாம் என்ன வழங்கியிருக்கிறாங்கன்னு கேட்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உசாமாவை ரொம்ப விரும்புவாங்க, நேசிக்கிறாங்க என்று நம்ம பார்க்கிறோம். அப்ப எதுக்கு நான் சொல்றேன்னு கேட்டா, அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆனா காஃபிலுல் யத்தீமி ஹாக்கதாண்டாங்க. நானும் அனாதையை எடுத்து வளர்க்கிறவன் இப்படி இருப்போம். வளர்க்கிறது தப்பு கிடையாது. யாரோ ஒருத்தனை எடுத்து நாம புள்ள மாதிரி வளர்க்கிறது தப்பான்னு கேட்டா வளர்க்கிறது தப்பு இல்லை. அதே நேரத்தில் புள்ள இல்லைங்கிற அந்த வரம்புக்கு உட்பட்டு நீங்கள் வளர்க்க வேண்டும். இப்ப யாரோ ஒருத்தனை எடுத்து வளர்க்குறீங்க, உங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது, அவங்க ரெண்டு பேரும் சகோதர சகோதரிகள் ஆவாங்களா? யாரோ ஒரு பையன் எடுத்து நீங்க வளர்க்குறீங்க ஒரு குழந்தைய, உங்கள்கிட்ட ஒரு பொம்பளை பிள்ளை ஒண்ணு இருக்குது, உங்க மகள் வந்து அந்த வளர்க்கிற பையனுக்கு சகோதரின்னு ஆக மாட்டாங்க. உங்களுக்கு அவன் பிறக்காத காரணத்தினால அப்ப ரெண்டு பேருக்கு மத்தியில வேற மாதிரியான ஒரு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்ப அந்த சின்ன குழந்தையா இருக்கிற வரைக்கும் குழந்தைகளை வைங்க. விவரம் தெரிந்து விட்டார்களே ஆனால் நீங்க வளர்த்ததா இருந்தாலும் சரி அவங்க நிறுத்த வேண்டிய இடத்துல நிறுத்திடணும். சொந்த மகனை வீட்டுக்குள்ள வரைக்கும் அனுமதிப்பீங்க இல்லையா? பெத்த மகனா இருந்தா உள்ள வரைக்கும் அனுமதிப்பீங்க, உங்க மனைவியோட பேசிக்கிற விடுவீங்க, மகளோட பேசிக்கிற விடுவீங்க, அது அண்ணன் தங்கச்சிங்கிற முறையில அதெல்லாம் வர முடியாது. ஏன்? மகன் இல்லைன்னு ஆயிரும் பொழுது அந்நியன், ஒரு அந்நிய ஆடவன்கிற நிலையில தான் பருவம் அடைஞ்ச பிறகு ஆயிடுவாங்க. பருவத்துக்கு முன்னாடி வரைக்கும் சின்ன பிள்ளை, எந்த சின்ன பிள்ளைக்கும் உள்ள சட்டம் அவருக்கும் பொருந்தும். பருவம் அடைந்த பிறகு நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டா, உன்னை வளர்க்கத்தான் செய்யணும், நீ புள்ள கிடையாது, உன்னை வளர்க்கிறேன், இந்த இதுதான் உன் எல்லை தான், உன்னுடைய லிமிட் அவ்வளவுதான் என்ற முறையில நீங்க வளர்த்துக்கிறீங்க. அந்நிய ஆண்கள் அந்நிய பெண்ணுடா இருக்கு, புள்ள இல்லைன்னு நல்லா மறுத்துட்டான்ல. அதே மாதிரி வந்து வளர்த்ததுனால வாரிசு உரிமை கிடைக்குமா?
நம்ம வளர்த்து விட்டோம், திரும்பி மௌத்தா போயிட்டோம், இறந்து போயிட்டோம். ஒரு தந்தையுடைய சொத்துல இருந்து மகனுக்கு என்ன கிடைக்கும்? அது கிடைக்குமான்னு கிடைக்காது. அப்ப என்ன விளங்கணும்னு கேட்டா, வளர்க்கிறது தப்பு இல்லை. யாரை வேணா 4 பேர் வளர்த்தா நன்மை தானே. 4 பேர் சோத்தை போட்டு பருவம் அடைகிற வரைக்கும் தான் வளர்க்கிறதே பேச்சு வரும். பருவம் அடைஞ்சிட்டு அப்புறம் என்ன வளர்க்கிறத வளர்ந்துக்கிறோம். பருவம் அடைகிற வரைக்கும் தான் வளர்த்தல் என்பது வருகிறது. அப்படி வளர்க்கிறது மார்க்கத்துல கூடுமான்னு கேட்டா அது ஒரு உபகாரம், அது ஒரு உதவி, அது ஒரு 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 நல்ல ஒரு காரியம், மனிதனுக்கு செய்யற ஒரு இஹ்சான். அந்த அடிப்படையில அதை வந்து நம்ம செய்யலாமே தவிர மகன்கிற அந்த உரிமை வந்துடக்கூடாது.